Welcome to Joyful Channel.
Motivational story. கனவுதான் வெற்றியின் விதை. ஒரு மாவட்டத்தில் உள்ள சின்னமலை என்ற சிறிய கிராமத்தில் வசித்தான் அருண். அவன் வயது 17. அவனது குடும்பம் எளிமையானது. தந்தை தினக்கூலி வேலை செய்பவர், தாய் வீட்டு வேலை பார்த்துக் கொள்வார். ஆனால் அந்த வறுமையான சூழ்நிலையிலும் அருணின் மனதில் எப்போதும் ஒரு பெரிய கனவு இருந்து கொண்டே இருந்தது. அது ஒருநாள் நான் ஒரு பெரிய விஞ்ஞானியாகி கிராமத்தில் உள்ள குழந்தைகள் படிக்க வேண்டிய புத்தகங்களையும் சாதிக்க வேண்டிய சாத்தியங்களையும் எளிதாக கிடைக்கச் செய்வதே என்னுடைய கனவு. அருண் படித்த பள்ளி சாதாரண அரசு பள்ளிதான். அங்கே நூலகம் கூட சரியாக இருக்காது. பல சமயம் பழைய புத்தகங்களை படித்துக் கொண்டு இருப்பான். அவன் மனதில் கேள்விகள் மழை போல் எழும். ஏன் வானத்தில் நட்சத்திரங்கள் பிரகாசிக்கின்றன? ஏன் மழை பெய்கிறது? மின்னல் எப்படி இடிகிறது? இது போன்ற கேள்விகள் அருணின் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். அருண் தனது சந்தேகத்தை ஆசிரியர்கள் பலரிடம் கேட்டாலும் அவர்களிடம் நேரம் குறைவாக இருப்பதால் அருண் தனது சந்தேகத்தை தீர்த்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அருண் கற்றுக்கொள்ளும் தீவிரத்தை யாராலும் தடுக்க முடியவில்லை. தந்தை தினமும் மாலை வீட்டுக்கு வரும்போது சிறிது சோர்வுடன் இருந்தாலும் அருணின் உற்சாகத்தை பார்த்து மனம் மகிழ்ந்து விடுவார். படிச்சுக்கோடா மகனே, நாளை நமக்கே நல்ல நாள் வரும் என்று சொல்லுவார். ஆனால் கனவு காண்பது எளிது, அதை அடைவதுதான் கடினம். அருணின் குடும்பம் பசித்து பிழைத்த நாட்களும் உண்டு. பள்ளி கட்டணம், புத்தகம் வாங்கும் செலவு, போட்டித் தேர்வுக்கு செல்லும் பஸ் கட்டணம் அனைத்தும் பெரும் சுமையாக இருந்தது. சில நேரங்களில் தந்தையிடம் கூட சொல்ல முடியாது. காரணம், அவர் சம்பாதிப்பது அன்றைய தினம் உணவுக்கு போதுமானதாக இருக்கும். அருண் படிப்பை தவிர்க்கலாமா என்று ஒருமுறை யோசித்தான். ஆனால் உடனே மனதில் ஒரு குரல், இல்லை, நீ கனவுகளை விட்டுவிட்டால் உன் கிராமத்துக்கு யார் வழிகாட்டுவார்கள் என்று விழித்துக் கொண்டு அருண் செயல்பட தொடங்கினான். பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடந்தது. எல்லாரும் சாதாரண மின்வெட்டு, சூரிய குடும்பம், மழை உருவாக்கம் போன்ற மாதிரிகளை கொண்டு வந்தார்கள். ஆனால் அருண் தனது சுய சிந்தனையால் மழை நீரை சேமிக்கும் மலிவு கருவி என்கிற புதிய மாதிரி செய்து காட்டினான். அந்த மாதிரி கிராமத்தில் உள்ள வீடுகளுக்கு ஏற்றதாக இருந்தது. அதை பார்த்து ஆசிரியர்கள் அருணை பாராட்டினர். மாவட்ட அளவிலான போட்டிக்கு அனுப்பினர். அங்கேயும் அருண் முதல் பரிசு பெற்றான். அந்த நாளில்தான் அவன் மனதில் உறுதி ஏற்படுத்திக் கொண்டான். என் கனவு என்னை மட்டும் உயர்த்துவதற்காக அல்ல, என் ஊரையே உயர்த்த வேண்டும். படிப்பைத் தொடர அருண் சென்னை நகரத்தில் உள்ள பெரிய கல்லூரிக்கு சேர்ந்தான்.
கிராமத்திலிருந்து வந்த அவனுக்கு அங்கு அனைத்தும் புதிதாக இருந்தது. ஆங்கிலத்தில் சரியாக பேச முடியவில்லை என்பதால் வகுப்பில் நண்பர்கள் கேலி செய்தார்கள். பல முறை அருண் மனம் உடைந்தான். ஆனால் அவன் நினைத்துக் கொண்டான், இவர்கள் சிரிப்பது தற்காலிகம்தான், நான் கற்றுக்கொள்வது நிலைத்திருக்கும். நாள்தோறும் இரவு நேரம் வரை நூலகத்தில் படித்து, ஆய்வகத்தில் முயற்சிகள் செய்து, குறைவான வசதியிலேயே அதிகமாக கற்றுக்கொண்டான். முதல் வருடத்தில் அவன் தனது ஆராய்ச்சி திட்டத்தை தேசிய அளவிலான போட்டிக்கு அனுப்பினான். ஆனால் அதில் தேர்வாகவில்லை. இதனால் அருண் மனதில் பெரும் கவலை உண்டானது. என் கனவு இனி கைவிட வேண்டியதுதான் என்று அவன் மனதில் தோன்றியது. அந்த நேரத்தில் தாயின் கடிதம் வந்தது. மகனே, விதை விதைக்கப்பட்டவுடன் உடனே மரமாகாது. பொறுமையுடன் வளர்த்தால்தான் அது நிழலும் கனியும் தரும். நீ விதை விதைத்திருக்கிறாய், வெற்றி நிச்சயம் வரும். அந்த வார்த்தைகள் அருணிற்கு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் அளித்தது. இரண்டாம் வருடத்தில் அவன் கிராமங்களுக்கு மலிவு மின்சாரம் உற்பத்தி செய்யும் கருவி என்ற புதிய திட்டம் கொண்டு வந்தான். சின்ன சின்ன சக்கரங்களை நீர் ஓட்டத்தில் பொருத்தி மின்சாரம் உற்பத்தி செய்யும் சாதனம் அது. இந்த திட்டம் தேசிய மட்டத்தில் வெற்றி பெற்றது. செய்தித்தாள்களில் அவரது பெயர் வந்தது. கிராம மக்கள் பெருமையுடன் அருணை பார்த்தார்கள். தந்தை கண்களில் மகிழ்ச்சியால் நீர் வடித்தார். அருணின் கண்டுபிடிப்பு சர்வதேச மாநாட்டிற்கு தேர்வு செய்யப்பட்டது. முதல் முறையாக விமானத்தில் பறந்து வெளிநாடு சென்றான். ஆயிரக்கணக்கான விஞ்ஞானிகளின் நடுவில் நின்று தனது கிராமத்து சிந்தனையை உலகிற்கு அறிமுகப்படுத்தினான். அங்கிருந்து வந்த பாராட்டுகள், பரிசுகள், உதவித்தொகைகள் அனைத்தும் அவரது கனவை மேலும் பெரிதாக்கின. 10 ஆண்டுகள் கழித்து சின்னமலை கிராமத்தில் ஒரு காலத்தில் விளக்கே இல்லாமல் இருந்த வீடுகள் இப்போது அருணின் ஆராய்ச்சியால் உருவாக்கப்பட்ட மலிவு மின் கருவிகளால் ஒளிர்ந்து கொண்டிருந்தன. அவர் தொடங்கிய கனவு அறிவியல் மையம் என்ற நிறுவனம் மூலம் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இலவசமாக கற்றுக்கொண்டனர். அருண் சொல்லுவான், நான் சாதித்தது என் கனவால் மட்டுமல்ல, என் கனவை நம்பிய என் பெற்றோர், என் ஆசிரியர்கள், என் ஊர் மக்கள், இவர்கள் அனைவரும் விதைத்த விதைதான் இப்போது மரமாக வளர்ந்திருக்கிறது. வாழ்க்கையில் எத்தனை சவால்கள் வந்தாலும் கனவுகளை விட்டு விடக்கூடாது. தோல்விகள் வந்தால் அது நமக்கு பாடம் தரும். பெருமைகள் வந்தால் அது நமக்கு பொறுப்பை கற்றுத் தரும். கனவுதான் வெற்றியின் விதை. அதை அன்பு, உழைப்பு, பொறுமை என்ற நீரால் வளர்த்தால் நிச்சயம் மரமாகி நிழலும் கனியும் தரும். கனவுதான் வெற்றியின் விதை என்ற இந்த கதை அருணின் வாழ்க்கையிலிருந்து நமக்கு சொல்லும் செய்தி. கனவு காணுங்கள். அதனை அடைய உழைக்கத் தயங்காதீர்கள். சவால்களை சந்தியுங்கள். வெற்றி உங்களை நிச்சயம் தேடி வரும்.